பட்டிமண்டபத்தின் நடுநாயகர் நடுவர் உயர்திரு சோழ நாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு எங்கள் தமிழ் மஸ்கட் தமிழ் சங்கத்தின் துணைத் தலைவர் பட்டிமண்டபம் தொடரட்டும், கரவொலி அதிரட்டும்.
வாழிய செந்தமிழ், வாழ்கன தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அற்புதமான இந்த மஸ்கட் தமிழ்ச் சங்கத்திலே சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த பட்டிமன்றம் நிகழ்ச்சியிலே நடுவர் பொறுப்பேற்று இதை நடாத்தி தர வேண்டும் என்று எனக்கு இந்த சங்கத்தினை அன்பர்கள் கேட்டுக்கொண்ட போது உண்மையிலேயே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அப்போது நான் அடைந்த மகிழ்ச்சி என்பது ஒன்றுமே இல்லை என்று ஆகிவிட்டது. இங்கே வந்து இறங்கிய பொழுதிலிருந்து இந்த நிமிடம் வரை உங்களோடு நாங்கள் இருக்கிற அந்த ஒவ்வொரு தருணத்தையும் மிக மிக மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக, வாழ்க்கையிலே மீண்டும் கிடைத்திராத பேராக நாங்கள் கருதுகிறோம். கடந்த 50 ஆண்டுகளில் இந்தியாவிலே 220 மொழிகள் அழிந்து விட்டது என்று ஒரு பத்திரிகை செய்தியை நான் படித்துவிட்டு வந்தேன். குஜராத் மாநிலத்திலே ஒரு பாஷா என்ற ஒரு நிறுவனம் எடுத்த ஒரு ஆய்விலே வந்த முடிவு இது. 220 இந்திய மொழிகள் பேச்சு வழக்கிலே இருந்த மொழிகள் அழிந்துபட்டு விட்டன என்று. இன்றைக்கு இங்கே நமது செல்வமணிகள் குழந்தைகள் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு என்று முழங்கினார்களே. மெல்ல தமிழினி சாகும் என்று அந்த பாரதி வருத்தப்பட்டதை பொய்த்தார்கள் என்று நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நிச்சயமாக நமது அடுத்த தலைமுறை தயாராகிவிட்டது. எங்கள் மொழி, நாங்கள் நேற்று இந்த தமிழ் பள்ளிகளிலே ஒவ்வொரு வகுப்பறையிலும் போய் அந்த குழந்தைகளை சந்தித்தோம்.
எதற்காக தமிழ் படிக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். அது என்னுடைய தாய்மொழி, எனவே படிக்கிறேன் என்று ஒவ்வொரு குழந்தையும் சொல்வது. உங்கள் பெற்றோர்களுடைய கட்டாயத்திற்காக படிக்கிறீர்களா என்று நான் கேட்டேன். இல்லவே இல்லை, என் தாய்மொழி என்ற ஒரே காரணத்திற்காக அதை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திலே படிக்கிறேன் என்று சின்னஞ்சிறு குழந்தைகள் சொல்வதை நான் கேட்டேன். சிறப்பு பட்டிமண்டபம். கலைவாணரின் சிறப்பு பெரிதும் வெளிப்படுவது அவரது கருத்துள்ள பாடல்களிலா அல்லது நகைச்சுவை காட்சிகளிலா? இதுதான் பெரிய விஷயம். கலைவாணரை பற்றி பல்வேறு விஷயங்களை நாம் ஆய்வு செய்ய முடியும், பேச முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும். ஒரு மகத்தான கலைஞன், தமிழர்கள் ஒவ்வொருவரும் பெருமைப்படத்தக்க ஒரு கலைஞன். கலைவாணருக்கு ஈடான ஒரு கலைஞன் தமிழ் திரையுலக வரலாற்றில் இல்லை. கலைவாணர் யார்? கலைவாணர் NS Krishnan தான் அவரோட பேர். நாகர்கோவில் சுடலமுத்து கிருஷ்ணன். நாகர்கோவிலில் ஒரு 4ஆம் வகுப்புக்கு மேல படிக்காத ஒரு சாதாரண மனிதன், கலை ஆர்வமிக்க மனிதனாக அவர் இருந்ததனால் கலைவாணர் என்று உயர்ந்தவர். அவருடைய சிந்தனைகளை இன்று வரை வேறு எந்த கலைஞனும் வென்றிடவில்லை. அவரை பற்றி ஒரு பட்டிமண்டபம், அதிலும் அற்புதமான தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இந்தியாவின் சார்லி சாப்ளின் என்று நான் தினமணியிலே ஒரு கட்டுரை எழுதினேன், கலைவாணருடைய நூற்றாண்டு நடந்து கொண்டிருந்த போது. இன்றைக்கு நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். கலைவாணர் என்ற அந்த கலைஞனை குறித்து பட்டிமண்டபம் என்ற ஒரு வடிவத்திலே அவருடைய சிறப்புகளை, சீரை, அவருடைய நல்ல சிந்தனைகளை, அவருடைய பாடல்களை, நகைச்சுவை காட்சிகளை இங்கே இரண்டு அணிகளாக இருந்து இங்கே விவாதிக்க இருக்கிறார்களே, இந்த பட்டிமண்டபம் என்பது உலகிலேயே முதலில் மஸ்கட்டில் தான் நடக்கிறது. எவர் சிந்தனையிலும் இது தோன்றவில்லை, யாருமே நடத்தல. கலைவாணரை பற்றி கருத்தரங்கங்கள் நடந்திருக்கிறது. கலைவாணர் பாடல்களை நான் கூட பாடிக்கொண்டு அலைகின்றேன். ஆனால் பட்டிமண்டபம் நடத்தி இது ஆய்வு செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்று உங்களுக்குத்தான் தோன்றியிருக்கிறது. உங்களை நான் வணங்குகிறேன். இன்றைக்கு நகைச்சுவைன்னா எப்படிங்க இருக்கு? கலைவாணரை பற்றி நான் பெரிதாக அறிமுகப்படுத்த போவது இல்லை, உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. கலைவாணரின் சிறப்புகளை இரண்டு அணிகளாக இருந்து இந்த அறிஞர்கள் பேசப் போகிறார்கள். நகைச்சுவைனா என்ன? இன்னைக்கு எல்லாமே சாதாரணமா சொல்லுவாங்க, சிரிப்பா சிரிக்குது என்று சொல்வார்கள்.
அது நகைச்சுவையா? நகைச்சுவைனா என்ன என்று கேட்கிற போது யாரும் அதை என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதுதான் நகைச்சுவை என்று ஒரு முத்திரை பதித்து விட்டு சென்றவர் நமது கலைவாணர். இப்ப பாருங்க, எங்க ஊர்லலாம் எஸ்எம்எஸ் தினசரி அந்த எஸ்எம்எஸ் குறுஞ்செய்தி அந்த கைபேசியிலே பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் இளைஞர்கள். ஒருத்தன் எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சான், வாழ்க்கைங்கிறது பனை மரம் போல அப்படின்னு. வாழ்க்கைங்கிறது பனை மரம் போலவா? என்னடா பெரிய தத்துவத்தை சொல்ல போறான்னு நினைச்சு உடனே அடுத்த வரி இருக்காது, புள்ளி புள்ளியா வரும், அமைக்கிட்டே இருக்கணும். என்னடா அதுன்னு ஒரே பதட்டத்தோட அமுக்கினா ஒரு 100 புள்ளியை தாண்டி கீழே வந்து அதுக்கான விடையை அவன் அவுத்து விடுறான். ஏறுனா நொங்கு, விழுந்தா சங்குங்கிறான். நகைச்சுவை எப்படி போய்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ பள்ளிக்கூடத்துல ஆசிரியைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, சொல்லித்தரத்துக்காகவே அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. அந்த பசங்களை வந்து மேய்க்கிறாங்க பாருங்க, அதுக்கு தான் அவங்களுக்கு ரிவார்டு மாதிரி சம்பளம், சொல்லித்தரத்துக்கெல்லாம் கிடையாது. நம்ம பிள்ளைகளை நீ யோசிச்சு பாருங்க, காலையில ஒரு 2-3 மணி நேரம் நம்மளோட இருக்கிறாங்க, சாயந்தரம் வந்தவங்க இருக்கிறாங்க, அப்புறம் சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. பெரும் பகுதி பகல்ல வந்து ஆசிரியர்கள் கூட தான் இருக்கிறாங்க. நம்ம குழந்தைகளை அவங்க வந்து பார்த்துக்கிறாங்களே, அதுக்கே அவங்களுக்கு வந்து பெரிய கோவில் கட்டி கும்பிடணும். நம்ம ஊர்ல சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு பையன் டக்குன்னு எந்திரிச்சான், அப்படின்னா எது டீச்சர் குழம்பு ஊத்துன்றான். சுத்தம் ஒண்ணு சோறு போட்டுச்சுன்னா குழம்பு ஊத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு இருக்கணும்ல. அவன் என்ன சொல்லி கொடுத்தாங்க, அவனுக்கு என்ன போய் சேர்ந்துருக்குன்னு பாருங்க. அவன் உடனே அவங்கள விட கூர்மதியோட இருக்கிறான். கலைவாணருடைய நகைச்சுவையை அப்படி நம்ம வந்து கணித்து விட முடியாது. கலைவாணருடைய ஒரு நகைச்சுவை நான் வந்து சின்ன ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு படத்துல ஒரு காட்சி வரும். மதுரை அம்மையார் வந்து ஒரு கிணறு, அந்த காலத்துல தண்ணி இறைக்கிற கிணறு, அந்த சுவற்றில் உட்கார்ந்து இருப்பாங்க. கலைவாணர் கீழே நின்றுகிட்டு இருப்பார். அவங்க கேட்பாங்க, ஏங்க தோஷத்துக்கும் சந்தோஷத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? அவர் உடனே சொல்லுவாரு, இப்படியே நீயா உள்ள விழுந்தேன்னா அது சந்தோஷம், நான் உன்னைய பிடிச்சி உள்ள தள்ளனா அது என்னைய பிடிச்ச தோஷம், தீர்ந்து போச்சு. அது மாதிரி கலைவாணர் ஒருபோதும் வந்து இரட்டை அர்த்தத்துல வந்து பெண்களை இழிவு செய்வது போல மனிதர்களை மட்டமாக மனிதர்களுடைய உடல் ஊனங்களை பற்றி கேலி செய்வது. நம்ம ஊர்ல பாருங்க, கோமட்டி தலையா அந்த தலையா இது ஆய தலை 64 வளர்த்த தமிழன் ஆய தலை 64 கவுண்டமணி காலத்துல வாழ்ந்தது.
அந்த தலையா இந்த தலையா பரோட்டா தலையா, அந்த செந்திலுக்கு எத்தனை தலை தான் தெரியல, ராவணனோட அவருக்கு தலைதான் அதிகம். நிச்சயமாக ஒரு நல்ல நாகரிகமான நகைச்சுவை என்பதை தேடி பிடிக்க வேண்டிய ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கலைவாணருடைய நகைச்சுவை காட்சிகள் என்பது நிச்சயமா நம்ம மனங்களை ஆழமாக உழுகிற ஒரு வேலையை செய்யும். அதை சிரிக்க வைத்து நாட்டை செழிக்க வச்சு அவர் பாடினார். அப்படித்தான் கலைவாணருடைய நகைச்சுவை என்பது இருக்கும் என்று நான் உங்களுக்கு முதலிலே சொல்ல விரும்புகிறேன். அந்த நகைச்சுவையை பற்றி தான் இந்த அறிஞர் பெருமக்களிலே ஒருயினர் பேச போகிறாங்க. இன்னொரு பக்கம் கலைவாணருடைய பாடல்கள். கலைவாணருடைய பாடல்கள் இன்று வரைக்கும் இனிமையாக இருக்கக்கூடிய, நமக்கெல்லாம் அருமையான சிந்தனைகளை தரக்கூடிய அற்புதமான பாடல்களாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நாட்டுப்புற இசை என்று ஒரு வடிவம் இருக்கிறது அல்லவா, அதுதான் செவ்வியல் இசைக்கான மூலம். நாட்டுப்புற இசை. நாட்டுப்புற இசையின் மிகச் சரியான வடிவமாக இருப்பது இன்றைக்கும் இருப்பது நமது கலைவாணருடைய பாடல்கள் தான். இன்னும் சொல்ல போனால் நாட்டுப்புற இசையிலே நல்ல சிந்தனையை புகுத்தி கொடுத்தவர் கலைவாணர். அவருக்கு அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே பாடலாக இயற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த கலைவாணரின் உள்ளத்தை அப்படியே புரிந்து கொண்டவராக இருந்தார் உடுமலை நாராயண கவி என்ற அற்புதமான கவிஞர். கலைவாணர் என்ன நினைக்கிறாரோ அது பாட்டா வந்து விழுகும். அதுதான் உடுமலையாருக்கும் கலைவாணருக்கும் இடையில இருந்த அந்த உறவு என்பது. அந்த பாடல்களை பற்றி அதுதான் மிகுந்த மரியாதைக்குரியது, அதுதான் சிறப்பு பெற்றது என்று இன்னொரு அணியினர் இங்கே பேச இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நான் வழிவிட வேண்டிய அவசியம் இருப்பதால் கலைவாணரை பற்றி அவர்கள் விட்ட செய்திகளையும் மேலும் சில செய்திகளையும் நான் தொடர்ந்து இறுதியிலும் சொல்வேன் என்ற உத்தரவாதத்தை உங்களிடம் கொடுத்தும் இந்த அளவிலே நான் இந்த துவக்க உரையை நிறைவு செய்து இந்த பட்டிமண்டபத்தில் அறிஞர் பெருமக்களை அழைத்து பேசுவதற்கான அடுத்த கட்டத்திற்கு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடுவர் உரையை பேசிய நடுவர் உயர் திரு சோழ நாகராஜன் அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்க மஸ்கட் தமிழ் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு முகமது பஷீர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.